எழுபத்தி இரண்டாவது உலக அழகி போட்டியில் போட்டியிடும் போலீஸ் அதிகாரி கேமந்த குணசேகரவின் மகள் அனுதி குணசேகரவுக்கு இலங்கை போலீசார் ஆதரவு திரட்டியுள்ளது. சர்வதேச நிகழ்வில் இலங்கையின் பிரதிநிதியாக அவரை அங்கீகரித்து அந்த வாரம் ஒரு வாழ்த்து செய்தி ஒன்று போலீஸ் திணைக்களத்தினால் அதிகாரப்பூர்வமாக பகிரப்பட்டது. பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய வெளியிட்ட சுற்றறிக்கை நாடு முழுவதும் உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு பகிரப்பட்டுள்ளதாக ஞாயிறு ஊடகம் ஒன்று கூறுகின்றது. சமூக ஊடகங்களின் மூலம் அனுமதியை ஆதரிப்பதன் முக்கியத்துவத்தை இந்த சுற்றறிக்கை கோடிட்டுள்ளது. இந்த இணைய ஆதரிப்பின்படி மிஸ் வேர்ல்ட் மொபைல் செயலியை பதிவிறக்குவது, வேட்பாளருக்கு வாக்களிப்பது மற்றும் அவரது பக்கங்களை லைக் செய்வது, கருத்து தெரிவிப்பது மற்றும் பின்தொடர்வன அடங்குகின்றன. இந்த நிலையில் இந்த முயற்சி இது தேசிய பெருமைக்குரிய விடயம் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க குறிப்பிட்டுள்ளார். எழுபத்தி இரண்டாவது உலக அழகி போட்டி இந்த செயல்பாட்டில் பொது நிதி பயன்படுத்தப்படவில்லை என்றும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுக்கான கடந்த கால விளம்பர முயற்சிகளுக்கு இணையாக இந்த இணைய ஆதரவு முயற்சி அமைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கிடையில் எழுபத்தி இரண்டாவது உலக அழகி போட்டியில் இலங்கையின் பிரதிநிதியான அனுதி குணசேகர நேருக்கு நேர் சவாலின் இருபது இறுதிப் போட்டியாளர்களில் ஒருவராக முன்னேறியுள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.